சீன நாட்டு பொறியாளர்கள் மீது தாக்குதல், பலுசிஸ்தான் போராளிகளின் தொடர் தாக்குதல், கடும் கோபத்தில் சீன அரசு. நடந்தது என்ன? செவ்வாய்க்கிழமை அன்று வடமேற்கு பாகிஸ்தானில் உள்ள கைபர் பக்டூன்குவா என்ற மாகாணத்தில் தாசு அணையில் பணிபுரியும் சீன பொறியாளர்களின் மீது தற்கொலை படை தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் ஆறு சீன நாட்டு பொறியாளர்களும் உள்ளூரை சேர்ந்த ஓட்டுநரும் கொல்லப்பட்டனர். சீன நாட்டின் முதலீட்டில் தாசு என்ற ஊரில் சிந்து நதியின் மீது ஒரு அணை கட்டப்பட்டு வருகிறது. இந்த கட்டுமானத்திற்காக சீன பொறியாளர்கள் இஸ்லாமாபாத்திலிருந்து தாசு அணைக்கட்டிற்கு வரும் வழியில்தான் இந்த தற்கொலை படை தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலுக்கு எதிராக சீன அரசாங்கம் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானில் பணிபுரியும் சீன குடிமக்களுக்கு பாதுகாப்பு குறைவாக உள்ளதாக குற்றம் சாட்டியது. இதைத் தொடர்ந்து பாகிஸ்தானில் பணிபுரியும் சீன குடிமக்களுக்கு அளிக்கப்படும் பாதுகாப்பை அதிகரிப்பதாக பாகிஸ்தானின் உள்துறை அமைச்சர் உறுதியளித்துள்ளார். ஒரே வாரத்தில் சீனாவுடன் சம்பந்தப்பட்ட தளங்களில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் இது மூன்றாவது. இதற்கு முன்னால் திங்கட்கிழமை இரவில் பாகிஸ்தானின் இரண்டாவது மிகப்பெரிய கப்பல் படை தளமான பி என் எஸ் சித்திக் மீது தற்கொலை படை தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த கப்பல் படை தளம் பலுச்சிஸ்தான் மாகாணத்தில் உள்ள டர்பத் நகரில் உள்ளது. இந்த கப்பல் படை தளத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒரு துணை இராணுவ வீரரும் நான்கு பயங்கரவாதிகளும் கொல்லப்பட்டனர். போன வாரம் குவாடர் துறைமுகத்தில் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த குவாடர் துறைமுகம் சீனாவின் முதலீட்டில் கட்டப்பட்டு வருகிறது. இந்த குவாடர் துறைமுகம் மூலம்தான் பெல்ட் அண்ட் ரோட் திட்டத்தின்படி சீனாவின் ஜின்ஜியாங் மாகாணத்தை அரேபிய கடலுடன் இணைக்க முடியும். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்ட பெல்ட் அண்ட் ரோட் திட்டத்தின்படி பாகிஸ்தான் வழியாக சீனாவின் பொருளாதார வழித்தடத்தை அரேபிய கடலுடன் இணைக்க முடியும். இதனால் சீனாவின் உற்பத்தி பொருட்களையும் இராணுவத்தையும் அரேபிய கடலுக்கு மிக எளிதாக கொண்டு வர முடியும். இதற்கு எதிராக பலுச்சிஸ்தான் மாகாணத்தில் எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளன. குறிப்பாக பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி என்று அழைக்கப்படும் பலுச்சிஸ்தான் விடுதலை படையினர் பல்வேறு சீன முதலீடுகள் மீது பல்வேறு தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். ஏனென்றால் சீனா முதலீடு செய்யும் இந்த பிரம்மாண்ட திட்டங்களால் பலுச்சிஸ்தானின் இயற்கை வளங்கள் சுரண்டப்படுகின்றன. ஆனால் அதே சமயம் பலுச்சிஸ்தான் மக்களுக்கோ எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்படவில்லை.
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை கீழே உள்ள கமெண்டில் பதிவிடுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை கட்டாயம் அழுத்துங்கள். ஒருவேளை இந்த சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்தி இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். தமிழக மீடியாக்களில் வெளிவராத பல்வேறு உலக செய்திகள், அரசியல் மற்றும் வர்த்தக செய்திகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள்.